இன்று முதல் இயல்பு நிலை பொறுத்த வரைக்கும் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. பல மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று பிற்பகல் முதல் படிப்படியாக பெரும்பாலான மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பும். ஆனால் இங்கு மட்டும் நமக்கு கனமழையானது தொடர வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற நேரங்களில் கனமழை மற்றும் மிக கனமழையானது தமிழகத்தில் கண்டிப்பாகவே தீவிரமடையுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு அதிகாலை மற்றும் காலை நேரங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கு பகல் நேரங்கள் மற்றும் மாலை நேரத்திலிருந்து பெரும்பாலான மாவட்டங்கள் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நமக்கு இயல்பு நிலை திரும்பி அந்த மேகக்கூட்டங்கள் கூட இல்லாமல் அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கணிசமாக நம்ம அந்த வெயில் பார்க்க முடியும். ஏன்னா இத்தனை மூன்று முதல் நான்கு நாட்களாக நிறைய மாவட்டங்களில் வெயில் கூட வரக்கூடாத ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. தாழ்வு பகுதியின் காரணமாக, இந்த புயல் சின்னத்தின் காரணமாக தொடர்ந்து நம்ம பார்த்த நிறைய இடங்கள்ல இடைவிடாத மழையானது ரொம்ப தீவிரமாக இருந்தது நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்கள் மற்றும் நேரங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் இருக்குமா என்பது குறித்து தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடலில் நிலவி வரும் காற்று சுழற்சி தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரும் காரணமாக கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் சென்னை பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எங்கே வேணால் ஓரளவுக்கு சில இடங்களில் மிதமான மழை, கனமழைன்னு வேணால் வரலாம். ஏன்னா இந்த வங்கக்கடலில் நிலவி வந்து டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் வலுவிழந்து ஒரு காற்று சுழற்சியாக சென்னைக்கு அருகே நீடித்து குறிப்பாக தெற்கு ஆந்திராவில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு நெல்லூர், சித்தூர், திருப்பதி, ஓங்கோல், விஜயவாடா, அதே மாதிரி மச்சிலிப்பட்டினம் போன்ற பல்வேறு தெற்கு ஆந்திர பகுதிகளில் பரவலாக கனமுதல் மிக கனமழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயங்களில் தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். அதனால தொடர்ந்து இன்றைக்கு காலை நேரங்கள் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு மழை படிப்படியாக குறைந்து இயல்பு நிலையானது திரும்ப ஆரம்பிக்கும். ஏற்கனவே நமக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்பு நிலை திரும்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றும் வடகர வட கடலோர மாவட்டங்களான இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள் எல்லாமே இயல்பு நிலையானது திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் இந்த கடந்த நான்கு நாட்களாக நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமானது. அதில் குறிப்பாக டெல்டாவில் அதிக மழை நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ டெல்டாவில் எவ்வளோ மழை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவித்தபடி இருபது சென்டிமீட்டர் குறைஞ்சது நமக்கு பதிவாயிருக்கு. நீங்கள் வந்து காரைக்கால் பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொன்பது சென்டிமீட்டர் வரைக்குமே நமக்கு மழை பதிவாயிருக்கு. அதே மாதிரி நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே தீவிரமாக கொட்டி தீர்த்தது. நிறைய நில நிலப்பகுதிகளில் அதிகமான வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டது. தாழ்வான பகுதிகள், நிலப்பகுதிகளில் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிக மழை கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் கடலூர் மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு சென்டிமீட்டர் மழை வரை பதிவானதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்திலும் தொடர் மழை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு வந்து தீவிரமாய் கொண்டே இருந்தது. ஆகவே நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்களில் நிறைய இடங்களில் கடுமையான மழை பொழிவு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டத்தில், ராம் ராமநாதபுரம் மாவட்டம், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி இருபது மணி நேரம் நமக்கு பெய்த மழை காரணமாக போதுமான அளவுக்கு நமக்கு மழை பதிவாகிறது. டிட்வா புயல் காரணமாக அது ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து அதிக இடங்களில் பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இந்த புயல் உருவாகும் போது, இலங்கைக்கு அருகே நிலை கொண்டிருக்கும் போது தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவும் பதிவாச்சு. அப்போ இனி வரும் நாட்களில் அடுத்த புயல் சின்னங்கள் எப்பொழுது உருவாகும் அப்படிங்கிற கேள்வி பலரும் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக டிசம்பர் முதல் இரண்டு வாரங்கள் பெரும்பாலும் நமக்கு வந்து நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அவ்வப்போது வேணால் மிதமான மழை, லேசான மழை வந்து போகலாமே தவிர ஒரு தீவிர நிகழ்வு பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முதல் இரண்டு வாரங்கள் வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் புயல் சின்னங்கள் வங்கக்கடலில் உருவாகுமா என்பது குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு வந்து நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு அறிவிக்கிறோம். மழை குறைந்ததன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்துள்ள வெள்ள நீர் இன்று மதியம் முதல் கணிசமாக நமக்கு வடிய தொடங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறைய மாவட்டங்களில் இயல்பு நிலை அப்படிங்கிறது நேற்றைக்கே நம்ம வந்து திரும்பிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். நமக்கு வந்து இயல்பு நிலை அப்படிங்கிறது வந்து திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இன்று முதல் குறிப்பாக நிறைய மாவட்டங்களில் நமக்கு இயல்பு நிலை திரும்பி படிப்படியாக மற்ற இடங்கள், குறிப்பாக வெள்ள நீர் சூழ்ந்த பகுதிகளும் விரைவில் அந்த தண்ணீர் எல்லாமே வடிய தொடங்க ஆரம்பிச்சிடும். கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் நம்ம மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். நமக்கு இந்த இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழைங்கிறது அக்டோபர் மாதத்துல தொடங்கியதை பார்த்தோம். அக்டோபர் மாதத்துல பதினைந்தாம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக நமக்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் பெருசாக நமக்கு மழையே இல்லை, வெயில் மட்டுமே இருந்தது. இருந்தாலும் நவம்பர் கடைசி இரண்டு வாரங்கள், கடைசி தேதி வரைக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவானதை நம்ம பார்த்தோம். இடைவிடாத மழை பொழிவு தீவிரமாக நமக்கு இருந்துச்சு. அப்போ தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. இனி அடுத்து வரும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் இடைவிடாத கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும்.
சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் நமக்கு தொடர்ந்து இந்த டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாச்சு அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து கூடுதல் மழை கிடைப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை அடுத்த வருடம் நமக்கு பொங்கல் நாட்கள் வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். பொங்கல் முடியும் வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை முடிய போகிறது கிடையாது. அதனால பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழையானது இருப்பதன் காரணமாக இடைப்பட்ட நாட்களில் ஏதேனும் புயல் சின்னங்கள் உருவாச்சுன்னா இன்னும் நமக்கு அது கூடுதல் மழையாக தான் இருக்குமே தவிர எங்கேயும் நமக்கு குறைவான மழை இல்லை. உள் மாவட்டங்கள் மட்டும் இன்னும் கொஞ்சம் மழை கிடைச்சிருக்கலாம். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் ஓரளவு நமக்கு மழை கிடைச்சிது. ஆனால் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் சரிவர ஒரு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு தாழ்வு பகுதி உருவாச்சுன்னா உள் மாவட்டத்தின் வழியாக கண்டிப்பாக பயணிக்கணுங்க. அப்போதான் இந்த பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை கிடைக்கும். தற்போது நிலவரப்படி வரைக்கும் நமக்கு வந்து எல்லா தாழ்வு பகுதியுமே இந்த வருஷம் வந்த எல்லா தாழ்வு பகுதியுமே கடலோரத்தை மட்டுமே ஒட்டி போயிருக்கு. பெருசாக நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையாம எல்லாமே நமக்கு கடலோர மற்றும் கடல் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் இந்த மேகக்கூட்டங்கள் வந்து அதிக மழை பொழிவு கொடுத்துட்டு உள் மாவட்டத்தில் ஒரு சீரான மழை பொழிவு தான் நமக்கு வந்து பதிவாச்சு. பெரிதளவில் நமக்கு மழை எதுவும் தீவிரமாகலை இந்த வடகிழக்கு பருவமழையில். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் ஒருவேளை உள் மாவட்டத்தின் வழியாக பயணிக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். கூடுதல் மழை பொழிவு, அதாவது ஐந்து சதவீதம், அதை நம்ம சொல்லணும் பாருங்க. ஐந்து சதவீதம் வரைக்கும் கூடுதலாகவே நமக்கு மழை. அப்போ நூற்றி ஐந்து சதவீதம் நவம்பர் பதினஞ்சு அக்டோபர் அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் முப்பது வரைக்கும் கூடுதலாக பதினைந்து சதவீதம் வரைக்கும் நமக்கு மழையானது பதிவாயிருக்கு. நூற்றி ஐந்து சதவீதம் நமக்கு பெய்திருக்கிறது. இன்னும் ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா ஓரளவு நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதவீதங்கள் கூடுதலாக நமக்கு இருக்கலாம். மற்றபடி நமக்கு வந்து குறைவான மழை, பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. போதுமான அளவுக்கு நமக்கு மழை எவ்வளவு பெய்யணுமோ அவ்வளவு மழையுமே நமக்கு வந்திருக்கு நண்பர்களே. அதனால் நீங்கள் தொடர்ந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களில் நிகழ்வுகள் உருவானா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நம்ம சேனலுமே நிறைய ப்ராடக்டோட இமேஜஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்பட்டு வருது. கிராசரிஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேல் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் போய் அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட் சேலில் இன்றைக்குமே போயிட்டுருக்கு. வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே.